ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நான் வந்து காலைல குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டேன். அமுச்சு விட்டோன்னே மறுபடியும் தூங்கிட்டேன். தூங்கி இப்போ மணி பதினோரு மணி ஆயிடுச்சு. ஒரு சின்னதாக ஒரு தூக்கம், ஒரு ரெண்டு மணி நேரம். இப்போ நான் இன்னைக்கு வந்து கருப்பு சுண்டல் இருக்குல்ல, அதில் வந்து குழம்பு வைக்க போகிறேன். அதை வச்சு குழம்பு லஞ்சு கொண்டு போய் ஸ்கூலில் கொடுத்துட்டு அப்படியே அத்தை கடைக்கும் போயிடுவேன். அந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் அந்த வீடியோவில். இப்போ தான் டீ குடித்தேன். குடிச்சிட்டு அடுத்து வந்து சமைக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா சாப்பாடு நானும் எடுத்துகிட்டு போயிடுவேன், குழந்தைங்களுக்கும் கொண்டு போய் அங்கே கொடுத்துடுவேன். அப்புறம் ஏதோ ஆனுவல் டே வருது அப்படின்னாங்க, ஏதோ பைசா கேட்டாங்க அப்படின்னாங்க. அதையும் கொண்டு என்னென்னு கொடுத்துட்டு ஸ்கூலில் என்னென்னு விசாரிச்சுட்டு அதுக்கும் போய் காசு கொடுத்துட்டு அப்படியே நம்ம அத்தை கடைக்கும் போயிடுவேன். இப்போ கருப்பு சுண்டல் குழம்பு வந்து எப்படி நான் நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்ட்டு உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு மசாலா ஒன்று அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி மூணு, பெரிய வெங்காயம் ரெண்டு, இஞ்சி பூண்டு இது, அப்புறம் வந்து தேங்காய் வந்து ஒரு மூணு நாலு சில்லு இது அரைக்கிறதுக்கு ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் வதக்கணும் எல்லாமே. அது எப்படி வதக்குறதுன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், இதில் வந்து மிளகு, சீரகம், சோம்பு, ரெண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், நாலஞ்சு கிராம்பு, கசகசா கொஞ்சம் இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நான் அரைச்சி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இதோட வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இது நல்லா நம்ம கொஞ்சம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து குழம்புக்கு வந்து இதான் என்னோட குழம்பு பத்திரம். புளிக்குழம்பு எதனா பெரிய கொஞ்சம் நிறையா வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த அளவு நான் சட்டி எடுத்துக்குவேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து சோம்பு ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று அது கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா ஒரு சின்ன சைஸ் பச்சை மிளகா ரெண்டு, கருவேப்பிலை அது போட்டிருக்கேன். இது நல்லா சோம்பு வெடித்தோடனே நம்ம இந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டுருவோம். இப்போ வந்து இதை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம இஞ்சி பூண்டு வந்து அதுலேயே வந்து போட்டனால இதில் சேர்க்க தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் பேஸ்ட்டாக வச்சுருந்தீங்கன்னா கூட இதில் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சம் சுண்டல் இல்லாமல் உருளைக்கிழங்கும் வந்து ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு மூணு கட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் வதங்கினோன்னா நம்ம அந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். அதுவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சுண்டல் குழம்புக்கு. கறி குழம்பு மாதிரி தானே வைக்கிறோம் நம்ம, தேங்காய் இதெல்லாம் அரைச்சி வைக்கிறதுனால கறி குழம்பு டேஸ்ட்டில் தான் இருக்கும். இப்போ நான் வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன்ல அது, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். என் பொண்ணும் என் பையனும் இருந்தால் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நானே செல்ஃபி வீடியோ செல்ஃப் சர்வீஸ் பண்ணுறேன். நான் மட்டும் எடுத்து வீடியோ போட்டுட்ருக்கேன். இது கொஞ்சம் உருளைக்கிழங்கு கொஞ்சம் இந்த இது வேகட்டும். அப்புறம் வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு நைட்டே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு இது என்னன்னா கொஞ்சம் வேக வச்சு எடுத்தேன். அப்புறம் குழம்புல தான் இது பண்ண போகிறோம்ல, அதனால கொஞ்சம் லைட்டாக அமுங்குற மாதிரி இருந்தோன்னா ஆஃப் பண்ணிட்டேன். உப்பு போட்டு வேக வச்சுட்டேன். அந்த தண்ணியோட அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதோட நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். அப்படியே இந்த எண்ணெயிலே கொஞ்சம் அந்த பச்சை வாடையெல்லாம் போயிடும் மசாலா சேர்த்துக்கிட்டோம்னா. மசாலா வந்து நான் வந்து சிக்கன் மசாலா பத்து ரூபா பாக்கெட் இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒன்று ஒரு பாக்கெட்டு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். குழம்பு தூள் போட்டாலும் நல்லாயிருக்கும். என்கிட்ட ஒரு பாக்கெட் இருந்துச்சு, சரி அதை போட்டுருவோம் இந்த குழம்புக்கு அப்படின்ட்டு போடுறேன். சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிறேன். மறுபடியும் கொஞ்சம் இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூன் அளவு அதை சேர்த்துக்கிறேன். இன்னொரு ஒரு சும்மா இன்னொரு அரை ஸ்பூன், ஏன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுறேன்ல, அதனால் லைட்டாக ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள். அது பாருங்கள், நல்லா மசாலாலாம் வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த சுண்டல் வேக வச்ச தண்ணியோட சுண்டலை சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த மசாலாலாம் ஆற வச்சுருக்கேன், அதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி இதில் சேர்த்துடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. நான் இதுவும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த இதை நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். மசாலாவை ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். இப்போ நான் போ போதுமான அளவுலாம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது கொதிச்சு வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா கொதிக்கட்டும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நான் ஸ்பீடில் தான் வச்சுருக்கேன் அடுப்பு. நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் வேக வச்ச அந்த இதுலேயே வந்து இப்போ வந்து முட்டை வேக வைக்கிறேன். ஏன்னா முட்டை இருந்துச்சு, நாலு முட்டை. இதோட பிள்ளைங்களுக்கு ஒரு ரெண்டு முட்டை கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுக்குவேன். நல்லாயிருக்கும் குழம்புக்கு. இது நல்லா ஒரு சைடு வேகட்டும். குழம்பு பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவிக்கலாம் லைட்டாக கிண்டி விட்டுட்டு எல்லாம் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. முட்டை வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த முட்டை நல்லா வெந்தோடனே இதை முட்டையை உரித்து இதில் போட்டுட்டு ஸ்கூலுக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான் சமையல். அடுத்து வந்து முட்டை மட்டும் நம்ம வந்து உரித்து வெந்தோடனே குழம்புல சேர்த்துட்டு சாப்பாடு வந்து குக்கரில் வச்சுட்டேன். அடுத்து வந்து டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்கூலுக்கு கிளம்ப வேண்டியதான். இந்த மாதிரி நீங்கள் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல வாசனை வருது, கறி குழம்பு வாசனை வரும். நான் இப்படி தான் வந்து கருப்பு சுண்டல் போட்டு குழம்பு வைப்பேன். ரொம்ப நல்லாவும் இருக்கும். அடுத்த வீடியோவில் வந்து உங்களை வந்து பார்க்குறேன். எல்லாத்துக்கும் டாட்டா, பாய்.